அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் கிரேட்டஸ்ட் ஸ்பை எலி கோஹன் பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்ட கதையை கூறுகிறேன். இஸ்ரேலின் புலனாய்வு உளவுத்துறை அமைப்பு மொசாட் உலக புகழ் பெற்றது என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் சிறந்த மற்றும் புகழ்பெற்ற உளவாளி எலி கோஹன் இப்போது மீண்டும் செய்திகளில் இடம் பிடித்துள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கம் அதன் உளவுத்துறை அமைப்பான மொசாட் ஒரு நட்பு நாட்டின் உளவுத்துறை முகமையுடன் இணைந்து ஒரு ரகசிய மற்றும் சிக்கலான நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறுகிறது. அது என்னவென்றால், இந்த நடவடிக்கையின் மூலம் உளவாளி எலி கோஹன் தொடர்பான அதிகாரப்பூர்வ ஆவணங்களை சிரியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இஸ்ரேலின் கூற்றுப்படி இந்த ரகசிய நடவடிக்கையில் எலி கோஹனின் புகைப்படங்கள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் உட்பட சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆவணங்கள் மற்றும் பொருட்கள் சிரியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த ஆவணங்கள் அனைத்தும் இதுவரை சிரியா பாதுகாப்பு படையினரிடம் இருந்ததாகவும் அவர்கள் அதன் அவற்றை தனியாக மிகவும் பாதுகாப்பாக வைத்திருந்ததாகவும் மொசாட் கூறுகிறது. இந்த சம்பவத்தை வரலாறை கேட்கும் போது நமக்கே திகிலாக இருக்கும்போது அதில் ஈடுபட்ட எலி கோகனை நினைத்தால் உண்மையில் நாட்டுக்காக உளவு பார்ப்பது உயிரை பணய வைப்பது மட்டுமல்லாமல் கொடுமையான சித்திரவதைகளையும் தாங்கிக் கொள்ளும் அனுபவிக்கும் மனோபலம் வேண்டும். ஆனால் சிலர் சொந்த நாட்டை எதிரி நாட்டுக்காக உளவு பார்த்து துரோகம் செய்வார்கள். இது அந்த மாதிரி அல்ல. முழுவதுமாக கேளுங்கள். மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று சிரியாவில் பொதுமக்கள் முன்னிலையில் எலி கோஹன் தூக்கிலிடப்பட்டார். கோகனின் முழு பெயர் எலியாஹு பென் ஷால் கோகன். அவர் இஸ்ரேலின் மிகவும் துணிச்சலான உளவாளி என்று அறியப்படுகிறார். சிரியாவில் எதிரிகளிடையே நான்கு ஆண்டுகள் வாழ்ந்த எலி கோகனால் அந்நாட்டின் அதிகாரத்தின் வட்டத்திற்குள் ஊடுருவி உயர்மட்டத்தை அடையவும் முடிந்தது என்றால் அவருடைய உளவுத்திறனை புரிந்து கொள்ளலாம். எலி கோகன் தொடர்புடைய எந்தெந்த பொருட்கள் கிடைத்துள்ளன என்று கேட்டால், இஸ்ரேலிய பிரதமரின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிடப்பட்டுள்ள புகைப்படங்கள் மற்றும் காணொலியில் எலி கோகனின் உடைமைகளில் கோகனின் மனைவி நதியா கோகனுக்கு காட்டுகிறார் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இதில் எலி கோகனின் கடைசி உயில் என குறிப்பிடப்படும் ஆவணம் மரண தண்டனைக்கு சற்று முன்பு அவரால் எழுதப்பட்டது. இந்த ரகசிய நடவடிக்கையின் மூலம் கோகனின் விசாரணை கோப்புகளிலிருந்து ஆடியோ பதிவுகள் மற்றும் பிற பொருட்களும் மீட்கப்பட்டதாக மொசாட் கூறுகிறது. கோகனுடைய தொடர்பில் இருந்தவர்கள் குறித்த கோப்புகளும் அதில் உள்ளன. இது தவிர சிரியாவில் அவரது பணியின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இதற்கு முன்பு பார்க்கவே படாதவை கிடைத்துள்ளன என்றும் கூறப்படுகிறது. கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் கோகன் தனது குடும்பத்தினருக்கு எழுதிய கடிதங்கள் மற்றும் அவர் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது இல்லத்தில் இருந்து மீட்கப்பட்ட பொருட்களும் அடங்கும். மொசாட்டின் கூற்றுப்படி சிரியாவில் உள்ள கோகனின் இல்லத்தில் இருந்து மீட்கப்பட்ட குறிப்பேடுகள் மற்றும் டைரிகளில் இஸ்ரேலிய உளவுத்துறை முகமையிடமிருந்து அவர் பெற்ற உளவுத்துறை பணி தொடர்பான வழிமுறைகளும் இருந்தன.
இது தவிர சிரியாவில் உள்ள கோகனின் அடுக்குமாடி குடியிருப்பின் சாவிகள், அவரது பாஸ்போர்ட் மற்றும் அவர் பணியின் போது பயன்படுத்திய போலி அடையாள ஆவணங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆவணங்களில் ஒன்று கோகனின் சொந்த கையெழுத்தில் உள்ளது. அதை அவர் மரண தண்டனைக்கு சற்று முன்பு எழுதியிருக்கிறார். கோகனின் மரண தண்டனைக்கான உத்தரவையும் மொசாட் கைப்பற்றியுள்ளது. அதில் டமாஸ்கஸில் உள்ள யூத சமூகத்தின் தலைவரான ரப்பி நிசிம் இண்டிபோவை சந்திக்க அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உளவு பணியின் போது கோகன் அர்ஜென்டினா குடிமகன் கமில் என்ற அடையாளத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவர் சிரிய அதிபருக்கு மிகவும் நெருக்கமானவராக மாறினார். ஒரு கட்டத்தில் சிரியாவின் துணை பாதுகாப்பு அமைச்சராக மாறுவதற்கு கூட அவருக்கு வாய்ப்பு நெருங்கி வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அரபு இஸ்ரேலிய போரில் இஸ்ரேலின் வெற்றியில் கோகன் சேகரித்த உளவு தகவல்கள் மிக முக்கியமாக பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. எலி கோகன் இஸ்ரேலிலோ சிரியாவிலோ அல்லது அர்ஜென்டினாவிலோ பிறந்தவர் அல்ல. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவில் ஒரு சிறிய யூத குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிரியாவின் அலெப்போவிலிருந்து எகிப்தில் குடியேறினார். இஸ்ரேல் நாடு உருவான போது எகிப்திலிருந்து பல யூத குடும்பங்கள் வெளியேற தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கோகனின் பெற்றோரும் மூன்று சகோதரர்களும் அதே முடிவை எடுத்து இஸ்ரேலில் குடியேறினர். ஆனால் எலக்ட்ரானிக்ஸ் படித்துக் கொண்டிருந்த கோகன் எகிப்திலேயே தங்கி தனது படிப்பை தொடர முடிவு செய்தார். என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகாவின் கூற்றுப்படி அரபு, ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழிகளில் அவருக்கு இருந்த சிறந்த புலமை காரணமாக இஸ்ரேலிய உளவுத்துறை அவர் மீது ஆர்வம் காட்டியது. எலி கோகன் அர்ஜென்டினாவை அடைந்தது எப்படி என்பதை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உளவு பயிற்சி பெற இஸ்ரேல் சென்ற அவர் அடுத்த ஆண்டு எகிப்து திரும்பினார். இருப்பினும் சூயஸ் நெருக்கடியை தொடர்ந்து எகிப்திலிருந்து பலர் வெளியேற்றப்பட்டனர். அதில் கோகனும் ஒருவர். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவர் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்தார். இஸ்ரேல் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஈராக்கிய யூதரும் எழுத்தாளர் சாமி மைக்கேலின் சகோதரியுமான நதியா மஜ்தாலை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இஸ்ரேலிய உளவுத்துறையில் சேர்வதற்கு முன்பு அவர் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றி வந்தார். அடுத்த கட்ட பயிற்சியை முடித்த பிறகு கோகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் அர்ஜென்டினா தலைநகரான பியூனஸ் அரசை அடைந்தார். அங்கு அவர் சிரியா வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் என்ற அடையாளத்தில் தனது உளவு பணியை தொடர்ந்தார். கமில் அமின் தாபெட் என்ற பெயருடன் கோகன் அர்ஜென்டினாவில் உள்ள சிரியா சமூகத்தினரிடையே பல முக்கிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டார். வெகு சீக்கிரமாக சிரியா தூதரகத்தின் மூத்த அதிகாரிகளுடன் நட்பாக பழகி அவர்களின் நம்பிக்கையையும் பெற்றுவிட்டார். அவர்களில் சிரியா இராணுவ உயரதிகாரி அமின் அல் ஹபீஸும் ஒருவர். பின்னாளில் அவர் சிரியாவின் அதிபரானார். கோகன் தனது புதிய நண்பர்களுக்கு சிரியாவுக்கு விரைவில் திரும்ப விரும்புவதாக ஒரு செய்தியையும் அனுப்பியிருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தலைநகர் டமாஸ்கஸில் குடியேற அவருக்கு வாய்ப்பு கிடைத்த போது அர்ஜென்டினாவில் அவருக்கு இருந்த தொடர்புகள் சிரியாவின் அதிகாரப்பூர்வ பாதைகளுக்கான அற்புதமான வாய்ப்பை அவருக்கு அளித்தன. சிரியாவில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட உடனேயே சிரியா இராணுவம் பற்றிய உளவுத்துறை தகவல்களையும் திட்டங்களையும் கோகன் இஸ்ரேலுக்கு அனுப்ப தொடங்கினார். சிரியாவில் ஏற்பட்ட அதிகார மாற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது உளவுத்துறையில் கோகனின் பணிகள் மிகவும் முக்கியமானதாக மாறியது. சிரியாவில் பாத் கட்சி ஆட்சிக்கு வந்தது. அதன் உறுப்பினர்களில் பலர் கோகனின் அர்ஜென்டினா வாழ்க்கையின் போது அவருக்கு நண்பர்களாக இருந்தவர்கள். இந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு அமின் அல் ஹபீஸ் தலைமை தாங்கினார். அவர் அதிபரானார். ஹபீஸ் கோகனை முழுமையாக நம்பினார். ஒரு கட்டத்தில் கோகனை சிரியாவின் துணை பாதுகாப்பு அமைச்சராக்க அவர் முடிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. கோகனுக்கு ரகசிய இராணுவ விளக்க கூட்டங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் கோலன் குன்றுகள் பகுதியில் உள்ள சிரியா இராணுவ தளங்களையும் பார்வையிடும் வாய்ப்பும் கோகனுக்கு வழங்கப்பட்டது. அந்த சமயத்தில் கோலன் குன்றுகள் பகுதி தொடர்பாக சிரியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அதிக பதற்றம் நிலவி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மத்திய கிழக்கு போரில் இஸ்ரேலிடம் சிரியா தோல்வியடைந்ததற்கு கோலன் குன்றுகள் தொடர்பாக கோகன் அனுப்பிய உளவு தகவல்களும் மிக முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் காரணமாக சிரியா வீரர்களின் இருப்பிடத்தை கண்டுபிடிப்பதில் இஸ்ரேலுக்கு நிறைய உதவி கிடைத்தது. கோகனின் அலட்சியம் அவரது உயிரை பறித்ததா என்று கேட்டால், யூத டிஜிட்டல் நூலகத்தின் ஒரு கட்டுரையின்படி கோகனுக்கு உளவுத்துறையில் நிபுணத்துவம் இருந்த போதிலும் அவர் சில விஷயங்களில் கவனக்குறைவாகவும் இருந்திருக்கிறார். இஸ்ரேலில் இருந்த மொசாட் அதிகாரிகள் வானொலி தகவல் பரிமாற்ற முறையில் கவனத்துடன் இருக்குமாறு கோகனை பல முறை எச்சரித்திருக்கின்றனர். ஒரு நாளைக்கு இரண்டு முறைக்கு மேல் தகவல் பரிமாற்றங்களை செய்ய வேண்டாம் என்றும் அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் கோகன் இந்த எச்சரிக்கைகளை மீண்டும் மீண்டும் புறக்கணித்தார். ஒரு கட்டத்தில் இந்த கவனக்குறைவு அவரது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் சிரியா புலனாய்வு அதிகாரிகள் அவரது வானொலி சமிகைகளை இடைமறித்து அவர் தகவல்கள் அனுப்புவதை கையும் களமாக பிடித்துவிட்டனர். கோகன் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு பின்னர் இராணுவ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இறுதியில் அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. கோகன் மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று டமாஸ்கஸில் ஒரு பொது இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். அவரது கழுத்தில் சிரியாவில் உள்ள அரபு மக்களின் சார்பாக என்று எழுதப்பட்ட ஒரு பதாகை தொங்கவிடப்பட்டது. ஆரம்பத்தில் அவரது மரண தண்டனையை தடுக்க இஸ்ரேல் ஒரு சர்வதேச பிரச்சாரத்தை தொடங்கியது. ஆனால் சிரியா அதற்கு உடன்படவில்லை. கோகனின் மரணத்திற்கு பிறகு அவரது உடலையும் உடைமைகளையும் திருப்பித் தருமாறு இஸ்ரேல் பலமுறை கோரிக்கை வைத்தது. ஆனால் சிரியா அதை கண்டிப்பாக மறுத்தே விட்டது. ஆனால் இஸ்ரேல் விடுவதாக இல்லை. கடைசியில் சாதித்தே விட்டது.
கோகன் சம்பந்தமான கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆவணங்களும் புகைப்படங்களையும் சிரியாவிலிருந்து மீட்டுவிட்டது. பின்னர் உலக புகழ்பெற்ற உளவு அமைப்பு மொசாட்னா சும்மாவா? நன்றி.